ஃப்ரெண்ட்ஸ், தமிழக நகர கூட்டுறவு வங்கியில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் தான் வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அன்னைக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கூட்டுறவு நகர வங்கியிலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நகை மதிப்பீட்டாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அதாவது பார்த்தோன்னா ஜுவல்ஸ் அப்ரைசல்னு சொல்லுவோம், அங்கேருந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அரக்கோணம் கூட்டுறவு நகர வங்கியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா கூட்டுறவு வங்கியிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாவட்டத்துக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு திரும்பவுமே வந்து உங்களுக்கு இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்தியன் பேங்க்லேயும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா யூனியன் பேங்க்லேயுமே வந்து இந்த நகை மதிப்பீட்டாளருக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்தோன்னா திரும்பவுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த நகை மதிப்பீட்டாளருக்கான பரிபுரி பணிபுரிந்த தகுதியான அனுபவம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து சேலரி அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது, கமிஷன் அடிப்படையில் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முப்பது வயசுக்குள்ளார இருக்கிறவங்க ஆண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் வந்து டென்த்து மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தா கூட போதும். ஆனால் வந்து அந்த நகை மதிப்பீட்டாளருக்கான பணிபுரிந்த உங்களுக்கு தகுதியான அனுபவம் வந்து இருந்தாலே போதும், நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு தான் வந்து நடக்க போகுது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களோட அசல் மற்றும் நகல் சான்றிதழ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த வங்கி தலைமை அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் நேரில் போகிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் அன்னைக்கு வந்து உங்களுக்கான நேர்காணல் வந்து இருக்க போகுது. ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த டேட்டில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதில் போய் நீங்கள் கலந்துக்கோங்க. Thank you friends.